Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பச்சை பட்டாணியை எப்படி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ரெண்டு அரை கிலோ அரை கிலோ வாங்கியிருக்கேன். மொத்தமாக 1 கிலோ வாங்கியிருக்கு பச்சை பட்டாணி. இது வந்து சீசனிங் டைமில் நான் வாங்கினது. இப்போவும் இந்த சீசன் இருக்குது. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி பச்சை பட்டாணியை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பச்சை பட்டாணியில் இந்த மாதிரி தான் பீன்ஸில் இருக்கிற மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா, நாரை உடச்சிட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து பச்சை பட்டாணி இருக்கும். இதை வந்து இமீடியட்டாக நம்ம வந்து குக் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னா உடனே நம்ம வந்து சோக் பண்ணணும், அதாவது ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பச்சை பட்டாணியை இந்த மாதிரி காய்கறி கடையில் கிடைக்கிற பச்சை பட்டாணியை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு அது அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பாயில் பண்ணி, அப்படி இல்லைன்னா கிரேவிக்கு எல்லாத்துக்குமே நம்ம இதை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை பட்டாணியில் அதிக அளவு என்ன இருக்குது அப்படின்னா நார்ச்சத்து தான் இருக்குது. நார்ச்சத்து வந்து என்ன செய்யும் அப்படின்னா நமக்கு வந்து செரிமான பிரச்சனையை சரி பண்ணக்கூடியதான் இந்த நார்ச்சத்து நிறைந்த உணவுகள். அதனால் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பச்சை பட்டாணி வந்து அதிகமாக செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க அதிக அளவில் எடுத்துகிட்டு வரலாம். டெய்லி நீங்கனாலும் இதை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்குனால என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பச்சை பட்டாணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வெயிட் லாஸ்க்கும் யூஸ் ஆகும். அதாவது புரதச்சத்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வெயிட் லாஸ்க்கு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை பட்டாணியில் நார்ச்சத்து இருக்குது அப்படிங்கிறதுனால இது என்ன செய்யுது அப்படின்னா கொலஸ்ட்ரால் அளவை நமக்கு வந்து கம்மி பண்ணி கொடுக்குது. இந்த நார்ச்சத்து தான் கொலஸ்ட்ராலை குறைச்சி நமக்கு வந்து இதயத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதய சம்மந்தமான பிரச்சனை எதுவும் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த பச்சை பட்டாணி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பச்சை பட்டாணியில் இருக்கிற எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியாச்சு. ஸ்கின் எல்லாம் தனியாக எடுத்தாச்சு. உள்ளே இருக்கிற பச்சை பட்டாணியை தனியாக எடுத்தாச்சு. இப்போ ஒரு நாள் நமக்கு வேணும்னா அந்த டைம் மட்டும் நம்ம இதை வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே நம்ம வந்து ஒரே நாளில் யூஸ் பண்ண முடியாது. அதனால் இதை எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ செய்ய போகிற மெத்தட் என்ன அப்படின்னா blanching method. இதில் என்ன செய்யணும் அப்படின்னா எல்லாம் தண்ணி சூடாக லைட்டாக ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சுருங்க. நான் வந்து தண்ணி சூடானதுக்கப்புறம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் முதல்ல தண்ணி சூடாகிறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டாலும் பிரச்சனை இல்லை, ரொம்ப கொதித்த பிறகு சேர்க்கக்கூடாது. இப்போ தண்ணி சூடான உடனே நான் சேர்த்ததுக்கப்புறமா மேலே மிதக்கிறது எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இது எல்லாமே கீழே இருக்கிறது மட்டும்தான் நல்ல ஒரிஜினல் பட்டாணி, மேலே மிதக்கிறது எல்லாமே கொஞ்சம் டம்மியாக தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த மேலே மிதக்கிறத என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எடுத்து தூர தனியாக எடுத்து வச்சு டெய்லி யூசஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த மேலே மிதக்கிறத கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணாதீங்க, சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த பாயில் வாட்டர் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க என்ன ஆகும் அப்படின்னா அந்த பட்டாணி எல்லாமே மேலே எலும்பி வரும். இதுதான் அந்த blanching method. இது மூலமாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பட்டாணி நல்லா வெந்து எல்லாமே மேலே வந்துடும். ஒரு பட்டாணி கூட கீழே இருக்காது. எல்லாம் மேலே வந்ததுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்படி ஸ்டோர் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் மேலே வந்திருக்கு, ஒன்று ஒன்றா மேலே வரும். இந்த மாதிரி தான் அது என்ன செய்யும் அப்படின்னா நல்லா வெந்த பட்டாணி எல்லாமே மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும்.
பச்சை பட்டாணியில் நார்ச்சத்தும் இருக்குது, அதே சமயத்தில் கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியான அளவில் தான் இருக்குது. அதனால் சுகர் பேஷண்ட் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நார்ச்சத்தும் கிளைசமிக் இண்டெக்ஸும் கம்மியாக இருக்கிற பொருள் தான் சுகர் பேஷண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் பச்சை பட்டாணி வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதிக அளவில் எடுக்கக்கூடாது. எப்போவும் நம்ம எடுக்கிற மாதிரி சாதாரண அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் என்ன செய்யுது அப்படின்னா சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த green peas, அதாவது பச்சை பட்டாணி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பச்சை பட்டாணி வந்து பார்க்கறதுக்கே நல்லா அழகாக நல்ல க்ரீனிஷாக இருக்குது. இது எதனால் அப்படின்னா இதில் வந்து நிறைய அளவு ஆக்சிஜனேற்றிகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சரும ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆக்சிஜனேற்றிகள். பச்சை பட்டாணியில் இரும்பு மற்றும் ஃபோலிக் அமிலமும் இருக்குது. அதனால் என்ன செய்யுது அப்படின்னா இரத்த சோகை வந்து வராமல் தடுக்கும். இது எந்த அளவுக்கு அதிக அளவில் என்ன ஊட்டச்சத்துக்கள் எதில் இருக்குது அப்படின்னா இந்த பச்சை பட்டாணியில் இருக்குது. கண்டிப்பாக இது கிடச்சிச்சின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ ஓரளவு மேலே வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் மட்டும்தான் மேலே வரணும். எல்லாமே மேலே வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து அதுக்கப்புறமா நம்ம வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வழியாக எல்லாமே வந்துடுச்சு. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ எல்லாமே மேலே வந்துடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நானும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து அது மேலே மிதக்கிறது எல்லாத்தையுமே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு நல்ல காஞ்ச துணியில், ஒரு காட்டன் துணியில் நீங்கள் என்ன செஞ்சுக்கோ அப்படிங்க ஃபில்ட்ரு பண்ணதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எடுத்து வடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த துணியில் சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த தண்ணியில் இருக்க ஈரப்பதம் எல்லாமே போயிடும். நான் ஃபஸ்ட்டு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து டேரெக்டாக என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா துணியில் சேர்க்க போகிறேன். தண்ணி எல்லாமே வடிஞ்சிடும். ஒரு பட்டாணி கூட உங்களுக்கு வந்து ஸ்டவ்வில், அதாவது பேனில் எதுவுமே இருக்காது. எல்லா பட்டாணியுமே மேலே வந்துடும். இந்த மாதிரி வந்துட்டு பாருங்கள், ஒன்று கூட இல்லை, எல்லாமே மேலே மிதக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டு எடுத்தது தனியாக எடுத்து வச்சுட்டு அது போக எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. நல்லா ஈரம் எல்லாமே போகணும். நல்லா சூடு குறையட்டும். குறைஞ்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா அந்த ஒரு நல்ல ஒயிட் கிளாத்தில் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரேஷன் வேட்டி தான் எடுத்திருக்கேன். அதில் தான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இதை வந்து நல்லா சூடு குறைஞ்சதுக்கப்புறமா தண்ணி எல்லாத்தையுமே எடுத்துடணும். தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட அந்த பச்சை பட்டாணியில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு துணியில் நீங்கள் காய போட்டுருங்க ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறமா அந்த துணியை வச்சே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஊற்றி ஊற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பச்சை பட்டாணியில் இருக்கிற எல்லா தண்ணியுமே போயிடும். அதுக்கப்புறமா நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பச்சை பட்டாணி இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் தான் நம்ம வைக்கணும். இதை ஒரு வருஷத்துக்குனாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய கிலோ கணக்கில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம வந்து பட்டாணி வாங்கி அதை ஊற போட மறந்துடுவோம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஊற போட எதுவுமே செய்ய வேண்டாம். ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கதை அப்படியே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குருமாக்கு, கிரேவிக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். கையில் எந்த விதமான ஈரப்பதமும் இருக்கக்கூடாது, பிசு பிசுப்பும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பாக்ஸில் நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கிளாஸ் ஜார்லனாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து நல்லா ஸ்டோர் பண்ணிவிட்டு டைட்டாக பூட்டிட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சாலும் சரி தான், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் சரி தான். எந்த மாதிரி ஸ்டோர் பண்ணணுமோ நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த பாக்ஸ் ஃபுல்லாக கிடச்சிச்சு. 1 கிலோ வாங்கியிருந்தேன்னா எனக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு பச்சை பட்டாணி. இதை இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணணும். வெளியில் வச்சிங்க அப்படின்னா கெட்டு போயிடும். அடுத்து என்னது அப்படின்னா சுண்டைக்காய். சுண்டைக்காயை எப்படி நம்ம வந்து சுண்டைக்காய் வத்தலாக செய்யலாம் அப்படின்னா இது ரொம்ப பெரிய வேலையே கிடையாது. சுண்டைக்காயை இந்த மாதிரி நல்லா பறிச்சுக்கோங்க. பறிக்கிறப்ப சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. செடியில் வந்து நம்மளால் பிச்சு எடுக்க முடியாது. சிசர் இருந்ததுன்னா சிசரை வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த தனித்தனி பால்ஸாக இருக்கிறதையும் நீங்கள் வந்து கைட்டை ஒடிச்சாலும் வந்துடும். அப்படி இல்லைன்னா சிசரை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிட்டாலும் நமக்கு வந்து சுண்டைக்காய் வந்து கட் ஆகிடும். இந்த மாதிரி எல்லா சுண்டைக்காவையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சுண்டைக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கசப்பு தன்மை தான் இருக்கும் இதில், ரொம்ப நல்லது. சுண்டைக்காய் வந்து வயிறு சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செஞ்சு செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கசப்பு தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனால குடல் சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து நமக்கு வந்து சீக்கிரமாக விடுதலை வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சுண்டைக்காய் வச்சு சாப்பிட்டோம்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சுண்டைக்காய் வந்து நம்ம ரத்தத்தில் இருக்கிற நச்சுக்களை வந்து வெளியேற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ரத்தத்தில் வந்து ஏதாவது தேவையில்லாத நச்சுக்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா சுண்டைக்காய் சாப்பிட்றது மூலமாக என்ன செஞ்சிருது அப்படின்னா அந்த நச்சுக்கள் எல்லாமே வெளியேறுது. அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த வெஜிடபிளில் ஒன்று தான் இந்த சுண்டைக்காய். இரும்பு சத்து வந்து அதிக அளவில் இருக்குது. இரும்பு சத்து தேவைப்படுறவங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சுண்டைக்காய் யூஸ் பண்ணிக்கலாம். இரத்த சர்க்கரை அளவு அப்புறம் இரத்த அழுத்தத்தை எல்லாத்தையுமே கம்மி பண்ணக்கூடியதான் இந்த சுண்டைக்காய். கசப்புத்தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனால இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுவாங்க சுண்டைக்காய் எல்லாமே. நம்ம குடலில் இருக்கிற நல்ல கிருமிகள் வந்து வளர்கிறதுக்கு வந்து இந்த சுண்டைக்காய் வத்தல் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டைரெக்டான பச்சை சுண்டைக்காய் கிடையாது, நல்ல காஞ்ச வந்து சுண்டைக்காய் வத்தல் வந்து நம்ம உடம்புல இருக்கிற குடலில் வந்து நல்ல கிருமிகள் வளர்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த சுண்டைக்காய் எல்லாத்தையுமே நான் குட்டி குட்டியாக எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி பிரேக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கவர் வச்சு கல் வச்சு தட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா சுண்டைக்காயும் ரெண்டு ரெண்டாக வெடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா வெயிலில் காய வைக்கணும். இது வந்து ஒரு 2-3 நாள் ஆகும். நல்லா வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா 2 நாளில் காஞ்சிடும். இப்போது வந்து பகலில் வெயில் அடிக்கி ஒரு 3 மணிக்கு மேலே வந்து கொஞ்சம் வெயில் குறைஞ்சிருது. அதனால் எனக்கு வந்து ஒரு 4 டேஸ் ஆச்சு. அந்த வத்தல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டியிருக்கும். அந்த சீட்ஸ் எல்லாமே என்ன செஞ்சிடும் அப்படின்னா அந்த பாத்திரத்தில் இருக்கும். அதையும் நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா காஞ்ச பிறகு தன்னாவே வந்துடும். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு டே நமக்கு வந்து இப்படி தான் இருக்குது சுண்டக்காய். 2-3 நாள் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக ஃபுல்லாகவே கலர் மாற ஆரம்பிச்சிடும். நல்லா கருப்பு கலரில் ஆகணும். நீங்கள் எடுத்து பார்க்கப்ப நல்லா உடையணும். அந்த அளவுக்கு காய போட்டுருங்க.
இது ஃபஸ்ட்டு டே. இதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு டே நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா எடுத்து அது கூடவே போட்டுருங்க. தூரம் தான் போடணும்னு அவசியம் இல்லை. இது செகண்ட் டே பாருங்கள், ஓரளவு காஞ்சிருக்கு. இன்னும் பச்சை கலர் கொஞ்சம் இருக்குது, அதுவும் நல்லா போகணும். அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கூட 2 நாள் காய வச்சுக்கோங்க. இது வந்து அதுக்கு அடுத்த நாள் 3-4 நாள் கழித்து, 3-4 நாள் கழித்து எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சுண்டைக்காய் வத்தல் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இப்போ இது நல்லாமே காஞ்சி நல்லா சுருங்கிடுச்சு. இந்த மாதிரி சுருங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி இதை வெளியிலே வைக்கலாம். ஃப்ரிட்ஜுள்ளே தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சுண்டைக்காய் எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடையணும் நல்லா. வத்தல் எடுத்து உடைக்கப்ப எப்படி உடையுதோ அதேமாதிரி சுண்டைக்காய் எடுத்து வைக்கப்போ உடஞ்சிச்சு அப்படின்னா நல்லா காஞ்சிச்சின்னு அர்த்தம். அதில் இருக்கிற விதைகள் எல்லாமே கீழே விழுந்துடும். உங்களுக்கு வந்து சுண்டைக்காய் செடி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி காய வச்சுட்டு இதில் மீதி இருக்கிற விதைகளை நீங்கள் விதைக்க போட்டுட்டீங்க அப்படின்னா சுண்டைக்காய் செடி வளர்ந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த பாக்ஸ்க்குள்ளேயே அதையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தூர போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி தான் சுண்டைக்காய் வத்தல் ரெடி பண்ணணும். Thank you.